நானும் நீங்களும் இந்த ரமளான் மாதத்தை அடைந்தால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். We have been chosen. ஆம், நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இதை நீங்கள் நம்ப வேண்டும். அல்லாஹ் நம்மில் சிலரை தேர்ந்தெடுத்துள்ளான். நோன்பு நோற்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பகலிலும் ஒவ்வொரு இரவிலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு துஆ இருக்கிறது. ஒருவேளை கிடைக்கலாம் என்று இல்லை, நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும் துஆ, முஸ்தஜாப் துஆ. நரக நெருப்பிலிருந்து விடுதலை, பாவ மன்னிப்பு, இவை அனைத்தும் நமக்கு காத்திருக்கின்றன. அல்லாஹ் நம்மை உயிரோடு வைத்திருப்பது இந்த மாதத்தை அடைந்து ஒரு முஃமினாக நாம் செய்ய வேண்டியதை செய்வதற்காகவே. எனவே இப்போதிலிருந்து ரமலான் வரை என் துஆவும் உங்கள் துஆவும் இதுவாக இருக்கட்டும். Allahumma Ballighna Ramadan. யா அல்லாஹ், எங்களை ரமலானை அடைய செய்வாயாக. வஜ்அல்னி ஃபீஹி மினஸ் ஸாயிமீன். அதில் எங்களை நோன்பாளிகளாக ஆக்குவாயாக. வஜ்அல்னி ஃபீஹி மினல் காயிமீன். அதில் எங்களை வணங்குபவர்களாக ஆக்குவாயாக. வஜ்அல்னி ஃபீஹி மின் உத்தக்ராய்க மினன் நார். அதில் எங்களை நரகிலிருந்து விடுதலை பெற்றவர்களாக ஆக்குவாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுஜூதிலும் இதை கேளுங்கள். இந்த வாய்ப்பை பாருங்கள். நரகிலிருந்து விடுதலை, பாவ மன்னிப்பு, எவ்வளவு பெரிய பாக்கியம் இது! அதனால்தான் இது முபாரக் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானின் ஒவ்வொரு இரவும் பகலும் அல்லாஹ் சிலரை தேர்ந்தெடுக்கிறான். அவர்கள் நரக நெருப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். எனவே நானும் நீங்களும் இந்த ரமலானை அடைந்தால் நினைவில் கொள்ளுங்கள், நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.